நாங்க பிள்ளைகளோட வேலை செய்யற நேரம் கருத்துல கொள்ள வேண்டிய மூணாவது முக்கியமான விஷயம், அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிற சின்ன சின்ன கிஃப்ட், சின்ன சின்ன பரிசுகள். இறக்கமா இருக்கிறோம்னு டப்பையோ போனையோ வாங்கி கொடுத்துடக்கூடாது. ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்க பிள்ளைக்கு ஒரு டப்பால ஹெரோயினை கொடுக்கறது ஒன்றுதான், போனை வாங்கி கொடுக்கறது ஒன்றுதான். பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமான அறிவுபூர்வமான அந்த பிள்ளைகளை டெவலப் பண்ண வைக்கிற வகையில நாங்க என்ன பரிசுகளை குழந்தைக்கு கொடுக்கிறோம், அந்த குழந்தைங்க நல்ல அச்சீவ்மெண்ட் பாக்குற நேரம், நல்ல விஷயங்களை பாக்குற நேரம் யோசிச்சு பாருங்க. பரிசுகள் எங்களுக்குள்ள அன்பு பிணைப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஹதீஸ். உங்களுக்கு இடையில பரிசுகளை பரிமாறுங்க, அன்பு கூடும். பரிசுகளை பரிமாறினா அன்பு கூடும், அது ஹதீஸ். ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்கிற பரிசு அந்த குழந்தைகளுடைய எஜுகேஷன்ல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாததாக நம்ம பார்த்தோம். நாங்க எவ்வளவு தூரம் இதுல கண்ணும் கருத்துமாக நாங்க இருக்கணும். அந்த குழந்தைக்கு தேவையான அடுத்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த குழந்தைகளை நாங்க ஸ்டடி பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட பொருள் பற்றி எந்த நாலேஜும் எங்களுக்கு இல்லை. அந்த குறிப்பிட்ட பொருளை நாங்க பிள்ளைக்கு பயன்படுத்த கொடுக்கிறோம். புள்ள அதை எப்படி யூஸ் பண்ணும் எங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த பிள்ளைகள் அதை மிஸ்யூஸ் பண்றதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக போகும் என்றதை நாங்க புரிஞ்சுக்கணும். சோ கிஃப்டை கவனமா தெரிவு செஞ்சு கொடுக்கணும் என்றது மிக முக்கியமான ஒரு கன்செப்டாக நம்ம பார்க்கலாம். அடுத்த முக்கியமான பகுதி நாங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், குழந்தைகளுக்கு நாங்க ஆரம்பத்துல சொன்னோம், குழந்தைகளை நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும் என்ற ஒரு விஷயம் சொன்னோம். அப்ப நாங்க சொன்ன பகுதி என்னன்னா, நாங்க போனை யூஸ் பண்றோம் எத்தனை வயசுல? இருபது வயசுல கண்டிருப்போம் அந்த போனை, இருபத்தி ரெண்டு வயசுல கண்டிருப்போம். ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் இப்ப டூ கேன்னு வச்சுக்கோங்க, two K kids two K kids எத்தனை வயசுல போனை பாக்குறாங்க? எடுத்த உடனே என்ன போன்? ரைட், வெரி அட்வான்ஸ். நவீன காலத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ரைட்? எங்கட காலத்துல நாங்க ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல லவ் பண்ற ஒரு விஷயம் இருந்ததுதானே. அது எப்ப எங்களுக்கு தெரியும்? நாங்க ஓலவர் படிக்கிற நேரம் தெரியும். இல்லாட்டி பத்தாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டுக்கு போறதுதான் கொஞ்சம் அப்படின்னா என்னன்னு தெரிய ஆரம்பிக்கும் தானே. இப்ப நான் உங்களுக்கு சீரியஸா சொல்றேன், அஞ்சாம் ஆண்டுக்குள்ள எட்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு படிகளுக்கு லவ் மெசேஜ் இருந்தது. எவ்வளவு அட்வான்ஸ் சும்மா யோசிச்சு பாருங்க. இப்ப நவீன காலத்துல இருக்கிற வேற கல்ச்சர். நீங்க இந்த ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை மட்டும் யோசிக்கப்படாது. இந்த பிள்ளைகள் நாளைக்கு சமூகத்துக்கு போகணும், நாளைக்கு பிள்ளை கொழும்புக்கு போகும் படிக்கிறதுக்கு. அங்க என்ன கல்ச்சர் இருக்கு, எவ்வளவு வித்தியாசமான கல்ச்சர் இருக்கு தெரியுமா? பெஸ்டி அப்படின்னு ஒரு கல்ச்சர் உண்டு. பெஸ்டினா என்ன தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா யாருக்காவது? பாப்பமா, பெஸ்டின்னு என்ன தெரியுமா? ஹஸ்பண்டும் இல்ல லவ்வரும் இல்ல, ரெண்டுக்கும் நடுவுல.
ஹஸ்பண்டும் இல்ல, லவரும் இல்ல, ரெண்டுக்கு நடுவுல, அதுக்கு பேர் பெஸ்டி. இதுல இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான சில விஷயம் இருக்குது, அது உங்களுக்கு தேவையில்ல. பெஸ்டி வித் பெனிஃபிட்ஸ் சொல்லி ஒன்று இருக்குது. பெஸ்டி வித் பெனிஃபிட்ஸ், இது ஒரு ரிலேஷன்ஷிப். இப்ப இந்த ஆட்கள் ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகிறதுக்கான வழிமுறைகள் உண்டு. இது பெஸ்டி பெஸ்டி வித் பெனிஃபிட்ஸ். இன்னொரு இன்னொரு கன்செப்ட் இருக்குது, சிச்சுவேஷன்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி சிச்சுவேஷன்ஷிப் அப்படின்னு என்ன தெரியுமா? தேவையான தேவையான நேரம் சந்திச்சு கொள்வாங்க, வேலையை முடிச்சு கொள்வாங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போவாங்க. நோ கமிட்மெண்ட், நோ கமிட்மெண்ட். இதுக்கு சொல்றது சிச்சுவேஷன்ஷிப். இந்த பயங்கரமான கலாச்சார சீரழிவுல தான் நாங்க எங்க பிள்ளைய வளர்க்க வேண்டும்.